இந்த காம்பை எடுத்துடலாங்க. கீழே பூ போல் இருக்குங்க, அதையும் எடுத்துடலாம். அது நரம்பு. தண்ணியில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கைக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். வாழைப்பூவை கட் பண்ணி அந்த மஞ்சள் போட்டிருக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பிழிஞ்சு எடுத்துகிட்டு இன்னொரு தண்ணியில் அலசிக்கலாம். அப்போ தான் தோற்பெல்லாம் இருக்காது. இப்போ நல்லா 2 வாட்டி அலசிட்டு நல்லா பிழிஞ்சு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்போ தான் தூர்ப்பு இல்லாமல் இருக்குங்க. தண்ணியில் மோர் சேர்த்து கூட நீங்கள் 2 வாட்டி நல்லா அலசி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது லோ ஃப்ளேமில் வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். வெந்துடுச்சுங்க. வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வேக வச்சு வாழைப்பூவை வடிகட்டியாச்சு. ஏன் நம்ம இதை வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப தூர் பண்ணுறதுனால வயிறு கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கும். அதனால் வேக வச்சு எடுத்துகிட்டா நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். முழுகிற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக ஆயில் பொங்காமல் இருக்கிறதுக்கு ஆயில் சேர்த்துடலாம். நீங்கள் குக்கரில் விசில் வைக்கிறதா இருந்தால் 3 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. நான் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். வெந்துடுச்சுங்க கடலைப்பருப்பு. இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பில் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு 8 பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்ச வாழைப்பூவும் இதில் சேர்த்துடலாங்க.
போட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. வெந்துடுச்சுங்க. இது இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு பட்டை, 2 காஞ்ச மிளகாய், ஒரு 5 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு வறுபட்டுடுச்சுங்க. பருப்பில் சேர்த்துக்கலாம்.